ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். துலாம் ராசி அன்பர்களே, தராசை போல எதையும் சீர்தூக்கி பார்த்து நீதி தவறாத நடுநிலைமை கொண்டவர்கள் நீங்கள். சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட உங்களுக்கு அழகுணர்ச்சியும் நிதானமும் பிறர் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் பண்பும் இயல்பாகவே இருக்கும். 2025இல் நீங்கள் சந்தித்த மனப்போராட்டங்கள் மற்றும் போராட்டமான சூழல்கள் முடிவுக்கு வரப்போகின்றன. மார்கழி 17 ஜனவரி 1 2026 வியாழக்கிழமை அன்று பிறக்கும் இந்த புத்தாண்டு உங்கள் வாழ்வில் ஒரு புதிய வசந்தத்தை ஏற்படுத்தப் போகிறது. குரு பெயர்ச்சி ஜூன் 2 2026. குரு பகவான் உச்சமடைந்து கடகராசிக்கு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் வருகிறார். அக்டோபர் 31இல் சிம்ம ராசிக்கு 11ஆம் இடம் அதிசாரமாக செல்கிறார். இது தொழில் ரீதியான மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரும். சனி பகவான் ஏற்கனவே 6ஆம் இடமான மீனத்தில் சஞ்சரிப்பது எதிரிகளை வீழ்த்தவும் கடன்களை தீர்க்கவும் உங்களுக்கு பலம் தரும். ராகு கேது பெயர்ச்சி டிசம்பர் 5 2026. ஆண்டின் இறுதியில் நிகழும் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு நிம்மதியை தரும். கடந்த காலத்தில் உங்களை வாட்டி வதைத்த பழைய கடன்களை தீர்ப்பதற்கான வாய்ப்புகளை 2026இல் வழங்கும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை தைரியமாக செய்யலாம். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி தொழில் செய்பவர்களுக்கு பொருளாதாரத்தில் அபரிதமான வளர்ச்சி உண்டாகும். வேலையில் இருப்பவர்களுக்கு தகுந்த அங்கீகாரமும் உயர்வும் கிடைக்கும். கடின உழைப்பிற்கு ஏற்ற ஊதிய உயர்வும் நிச்சயம் உண்டு. இதுவரை கூட்டாக தொழில் செய்தவர்கள் தனியாக தொழில் தொடங்கி வெற்றி பெறக்கூடிய யோகம் கூடி வரும். வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு சொந்த வீட்டிற்கு செல்லும் வாய்ப்பு கைகூடும். ஏற்கனவே வீடு உள்ளவர்கள் வீட்டை விரிவுபடுத்தும் அல்லது அழகுபடுத்தும் பணிகளை செய்வீர்கள். நீண்ட நாள் கனவான புதிய வண்டி அல்லது வாகனங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீர்கள். தந்தை மற்றும் தாய் வழி உறவுகளுடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். பூமி மற்றும் நிலம் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். தோல் மற்றும் அலர்ஜி போன்ற சிறிய உபாதைகள் வர வாய்ப்புள்ளது. சனி பகவான் உங்கள் ராசியில் உச்சம் பெறும் தன்மையை கொண்டவர் என்பதால் தினசரி உடற்பயிற்சி செய்வது மன அழுத்தத்தை குறைத்து உங்களை புத்துணர்ச்சியாக வைக்கும். அவசரப்பட்டு எந்த ஒரு முக்கிய முடிவையும் எடுக்க வேண்டாம். மூன்றாம் நபரின் ஆலோசனைகளை கேட்டு பேராசைப்படுவதை தவிர்க்கவும். சுய புத்தியால் சிந்தித்து செயல்படுங்கள்.
வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள். வெள்ளிக்கிழமை தோறும் பெருமாளை வழிபடுவது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை வாரி வழங்கும். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் என்றால் ஓம் நமோ நாராயணா போற்றி என்ற மந்திரத்தை 3 முறை கமெண்டில் பதிவிடவும். அபிராமி அந்தாதியில் உள்ள 40, 59 மற்றும் 75வது பாடல்களை படிப்பது நன்மையை தரும். கோவில் கும்பாபிஷேகம் அல்லது திருப்பணிகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை முன்னின்று செய்யுங்கள். இது மகான்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். காசி, ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய தலங்களுக்கு அல்லது மலைக்கோவில்களுக்கு சென்று வருவது சத்துரு ஜெயத்தை, எதிரிகளை வெல்லும் ஆற்றல் கொடுக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு வெற்றிகள் குவியும் ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். இந்த தகவல்கள் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் துலாம் ராசியாக இருந்தால் அவர்களுக்கும் பகிருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.